வணக்கம் மக்களே, சற்றுமுன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். நான் ஆட்சிக்கு வந்தவுடன் அறிவாலயத்தை தரைமட்டமாக்குவேன், ஸ்டாலினை அலற விடும் seeman திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்போது திமுக சிறுபான்மை மக்களின் வாக்குகளை நம்பி ஆட்சி அமைத்தும் அவர்களின் கோரிக்கைகளை நிறைவேற்றவில்லை என seeman விமர்சித்தார். திமுகவை எதிர்க்கும் யாரையும் பாஜகவின் பி டீம் என முத்திரை குத்துவதாகவும் குற்றம் சாட்டினார். தமிழக சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்ள அரசியல் கட்சிகள் தயாராகி வரும் நிலையில் சென்னையில் எது நமக்கான அரசியல் என்கின்ற தலைப்பில் இந்திய தேசிய லீக் கட்சி ஒருங்கிணைக்கும் கருத்தரங்கம் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் seeman கலந்து கொண்டு உரையாற்றினார். அப்பொழுது பேசிய அவர், திமுக சிறுபான்மை மக்களின் பதினைந்து சதவீத வாக்குகளை நம்பித்தான் உள்ளது. அந்த வாக்கில்தான் ஆட்சி அமைத்துள்ளது. ஆனால் அவர்கள் கோரிக்கையை மட்டும் நிறைவேற்றவில்லை. எனவே திமுகவிற்கு அடுத்த முறை வாக்கு செலுத்துவதை நிறுத்துங்கள். அதன் பின்னர் அவர்கள் உங்கள் வழியில் வருவார்கள் என தெரிவித்தார். நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் மறைந்த பழனிபாபாவிற்கு நினைவு மண்டபம் அமைக்கப்படும். அதில் அவர் பேசிய காணொலிகள் ஒளிபரப்பு செய்யப்படும் என்று கூறினார். பிரதமர் மோடி எழுபத்தைந்து வயதிற்கு பின் பதவி விலக ஆர். எஸ். எஸ். ஆல் அச்சுறுத்தல் எழுந்துள்ளது. எனவே ஏதேனும் பிரச்னை வந்தால் திமுகவின் இருபத்திரண்டு சீட்டுகள் உதவும் என மோடி நம்புகிறார். அதனால் தான் தமிழ்நாட்டுக்கு வந்த மோடி திமுக பற்றி விமர்சனம் செய்யவில்லை என கூறினார். பாஜகவின் ஏ டீம் திமுக தான். ஆனால் அவர்கள் நம்மை பி டீம் என சொல்கிறார் சொல்வார்கள். அதுமட்டுமில்லாமல் அதுமட்டுமில்லை, திமுகவை எதிர்க்கும் யாராக இருந்தாலும் அவர்கள் பாஜக பி டீம் என முத்திரையும் திமுகவினர் குத்துவார்கள் என விமர்சித்தார். தமிழக வெற்றிக் கழகம் என்ற பெயரை வைத்துக்கொண்டு தனது கட்சி கொடியினை எடுத்துக் கொண்டனர். பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் என்கின்ற எனது கொள்கை கோட்பாட்டை தமிழக வெற்றிக் கழகத்தில் எடுத்துக் கொண்டனர். எல்லாமே என்னுடைய கட்சியில் இருந்து எடுத்துக் கொண்டனர். ஆனால் பெரியாரை தனது கொள்கை தலைவராக தமிழக வெற்றிக் கழகம் கூறுகிறது. தமிழ் அழிய வேண்டும் என கூறியவர் பெரியார். அவரை கொள்கை தலைவராக தவெக அறிவித்துள்ளது. அதனால் தான் நான் விஜயை ஏற்றுக் கொள்ளவில்லை என கூறினார். மொழி அடிப்படையில் தான் மாநிலங்கள் பிரிக்கப்பட்டுள்ளது. அதை அப்படித்தான் நீங்கள் பார்க்க வேண்டும். இல்லை என்றால் நீங்கள் தமிழக வெற்றிக் கழகம் என பெயர் வைத்து இருக்கக் கூடாது. அகில இந்திய அகில உலக வெற்றிக் கழகம் என ஆரம்பித்து இருக்க வேண்டும். அவரது கோட்பாடு வேறாக உள்ளது. எங்களது கோட்பாடு வேறாக உள்ளது.
மேலும் தமிழ் மொழியை ஒழிக்க வேண்டும் என பேசியவர் பெரியார். அப்படி பேசியவர் வேறு எந்த சேவை செய்தாலும் எங்களுக்கு தேவையில்லை. திருச்சியில் உள்ள அண்ணா அறிவாலயம் வக்பு வாரியத்திற்கு சொந்தமான இடத்தில் இருக்கிறது. நான் ஆட்சிக்கு வந்த பிறகு வக்பு வாரியத்தில் உள்ள அனைத்து கட்டிடங்களையும் தரைமட்டமாக்குவேன் என ஆவேசமாக தெரிவித்தார். மெரினாவில் உள்ள சமாதியை எடுப்பேன் என கூறுகிறேன். இது என்ன என்ன என கூறினார். பாஜகவை உள்ளே நுழைய விட மாட்டேன் என திமுகவினர் கூறி வருகிறார்கள். நாங்கள் என்ன சொல்கிறோம், நீங்கள் இருவரும் வேண்டாம் என்கிறோம். எதிர்க்கட்சியாக இருந்தால் பிரதமர் வரும் போது கருப்பு கொடி காட்டுவது, ஆளுங்கட்சியாக உள்ள போது பிரதமர் வரையா போது வரும்பொழுது வெள்ளை கொடி காட்டுவது தான் இவர்கள் செய்யும் செய்து வருகிறார்கள் என seeman பேசினார். இந்த ஒரு தகவல் தற்பொழுது அரசியல் வட்டாரம் பேசும் பொருளாக இருக்கிறது. இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் மூலமாக தெரிவிங்கள். நன்றி, வணக்கம்.